சாமானிய மக்கள் பயன்படுத்துகின்ற விலைவாசி பொருட்கள் பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. சாமானிய மக்களுக்கு எதிராக, தொழிலாளர்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களை இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. இத்தகைய மக்கள் விரோத போக்கை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓசூரில் நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு ஒன்றிய அரசுடைய மக்கள் விரோத போக்கை குறித்து எனக்கு முன்பு விரிவாக பேசியிருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவர்களில் ஒருவரான அருமை தோழர் லகுமையா அவர்களே, எனக்கு முன்பு கண்டன உரையாற்றியிருக்கின்ற கட்சியுடைய மாவட்ட துணை செயலாளர் சின்னசாமி அவர்களே, கட்சியுடைய மாநில குழு உறுப்பினர்கள் தோழர் பூதட்டியப்பா அவர்களே, தோழர் மாதையன் அவர்களே, தோழர் சுந்தரவள்ளி அவர்களே, விவசாய சங்கத்துடைய மாவட்ட தலைவர் தோழர் பழனி அவர்களே, பங்கேற்று கண்டன உரை ஆற்றியிருக்கின்ற நகரத்துடைய செயலாளர் சங்கரப்பா அவர்களே, இளைஞர் மன்றத்துடைய செயலாளர் ஆதில் அவர்களே, நூர் அவர்களே, சின்னசாமி அவர்களே, பங்கேற்றிருக்கின்ற மாவட்ட குழு உறுப்பினர்களே, இடைக்கமிட்டி செயலாளர்களே, தோழர்களே, இந்த நகழ்வார் பெரியோர்களே, வியாபார நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, அத்துணை பேருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழுவின் சார்பிலே என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்பு பேசிய தலைவர்களெல்லாம் விரிவாக பேசியிருக்கிறார்கள். நாடு சுதந்திரம் பெற்று 78 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. சுதந்திர இந்தியாவில், இந்திய நாட்டில் இன்றைக்கு 132 கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த 132 கோடி மக்களை பற்றி ஒன்றியத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மோடி அரசு கவலைப்படுகிறதா என்றால் துளி அளவு கூட கவலை இல்லை. ஆனால் தனக்கு வேண்டிய நண்பர்களான அதானிக்கும் அம்பானிக்கும் தான் இன்றைக்கு இரவு பகலாக நாட்டுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில், மன்மோகன் சிங் ஆட்சியில் விலைவாசி பல மடங்கு உயர்ந்து விட்டது. இதனால் ஏழை எளிய மக்கள், சாமானிய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் மோடியாக 100 நாட்களில் விலைவாசியை குறைப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து 11 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இன்று வரை விலைவாசி குறைக்கப்படவில்லை. சாமானிய மக்கள் அன்றாட பயன்படுத்துகின்ற அரிசி, பருப்பு, எண்ணெய், முட்டை, வெங்காயம் உள்ளிட்ட அனைத்து அத்தியாவசிய பொருட்களும் கடந்த 11 ஆண்டுகளில் ஏற்கனவே இருந்ததை விட 3 மடங்கு இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. இன்னைக்கு சாமானிய மக்கள், உழைக்கின்ற மக்கள் தங்களுடைய குடும்பத்தை நடத்த முடியவில்லை. அந்த அளவுக்கு இன்றைக்கு விலைவாசி உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி மோடி அரசுக்கு கவலை இல்லை.
என்ன சொன்னாரு சமீபத்தில்? 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோட்டையிலே செங்கொடியை ஏற்றி வைத்து இந்த நாட்டை வல்லரசாக மாற்றுவேன் என்று சொன்னார் மோடி அவர்கள். ஆனால் 75 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் இந்திய நாட்டுடைய மக்களுடைய நிலைமை பற்றி சமீபத்திலே அரசுடைய ஒரு ஆல் இந்தியா மெடிக்கல் கவுன்சில் ஒரு ஆய்வு மேற்கொண்டு இந்தியா முழுவதும் அதனுடைய புள்ளி விவரங்கள் சமீபத்திலே மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. என்ன சொல்கிறது அந்த புள்ளி விவரங்கள்? நாடு சுதந்திரம் பெறும் போது 30 கோடி மக்கள் இருந்தார்கள். இன்றைக்கு 132 கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த 132 கோடி மக்களில் இன்றைக்கு இந்தியாவில் மூன்றில் ஒரு பகுதி மக்களுக்கு ஒரு வேளைக்கு உண்ண உணவில்லாமல் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றில் ஒரு பங்கு மக்கள் என்றால் 42 கோடி மக்களுக்கு இந்த நாட்டிலே பாதுகாக்கப்பட்ட குடி தண்ணீர் கிடைக்கவில்லை. இன்றைக்கு 42 கோடி மக்களுக்கு இந்த நாட்டிலே கிராமப்புறங்களிலே பாதுகாக்கப்பட்ட மருத்துவ வசதி கிடைக்கவில்லை. இன்றைக்கு மூன்றில் ஒரு பங்கு மக்களுக்கு இந்த நாட்டில் குடியிருப்பதற்கு வீடுகள் இல்லை, புறம்போக்கு வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு 42 கோடி மக்களுக்கு உழுவதற்கு நிலம் இல்லை. அதை விட கேவலம், இந்த நாட்டுடைய பிரஜை தாங்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு இறந்து விட்டால் புதைப்பது கூட சொந்தமாக 5க்கு 6 அடி சொந்தமாக சொந்த நிலம் இல்லாமல் புறம்போக்கு சுடுகாட்டிலே புதைக்கின்ற எரிக்கின்ற அவலநிலைக்கு இந்த நாட்டு மக்களை தள்ளி இருக்கிறார்கள் என்றால் இதை பற்றி ஒன்றிய ஆட்சியாளர்கள் கவலைப்படுகிறார்களா, சிந்திக்கிறார்களா, செயல்படுகிறார்கள் என்பதை நாட்டு மக்கள் கவனத்தோடு நாம் பார்க்க வேண்டும். ஆகவேதான் இன்றைக்கு மோடி அரசாங்கம் இந்த நாட்டுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் ரயில்வேவை இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்க்க முயற்சிக்கிறது, வங்கிகளை இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்க்க முயற்சிக்கிறது, ஏற்கனவே விமான நிலையங்களை இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்த்து விட்டது, இன்றைக்கு நெடுஞ்சாலைகளை இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்த்திருக்கிறது, துறைமுகங்களை இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்த்திருக்கிறது. ஆகவே மோடி ஆட்சியில் இனியும் விட்டால் இந்த நாட்டில் எதையும் வைக்க மாட்டார்கள். இன்னைக்கு டோல்கேட்ல போனா 200 ரூபாய் கொடுத்தாதான் பெங்களூர் போகணும், கிருஷ்ணகிரி போனா டோல்கேட் தாண்டி போகணும்னா 200 ரூபாய் கொடுக்கணும். இப்போ மறுபடியும் 7% உயர்த்தி இருக்காங்க. நம்முடைய மாவட்டத்தில் கூடுதலா இன்னொரு டோல்கேட் போடுறாங்க. இவ்வாறு மோடி அரசாங்கம் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறது. இந்திய நாட்டுல விவசாயிகள் வாங்குற கடன் 1 லட்சம் கோடிக்கு உள்ள, தமிழ்நாட்டில் 9,000 கோடி. இந்த கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கடந்த காலங்களிலே வறட்சியின் காரணமாக பிரதமரை சந்தித்து விவசாயிகள் முறையிட்டார்கள். அந்த விவசாயிகளை கூட கண்டுகொள்ளாத பிரதமர் தான் இன்றைக்கு கார்ப்பரேட் முதலாளிக்கு 12 லட்சம் கோடி ரூபாய் இன்றைக்கு கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார். ஆகவே சிந்தித்து பார்க்க வேண்டும், மோடி ஆட்சி யாருக்கான ஆட்சி என்பது.
ஆகவேதான் இந்த நரேந்திர மோடி ஆட்சியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு சலுகைகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கார்ப்பரேட் கம்பெனிகள் இன்றைக்கு மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை தருகிறார்கள் என்றால் வேலை வாய்ப்புகளை தருவதில்லை. சிறு குறு